Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஃபேஸ் பேக்கும் இல்லை, ஹேர் பேக்கும் இல்லை, ஒரு ஃபேஸ் டோனர் நம்ம வீட்டிலே இருந்து சூப்பராக நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் இனிமேல் வாங்க வேண்டாம். நான் நீங்கள் எல்லாருமே டைட்டில் பார்த்துருப்பீங்க, செம்பருத்தியை வச்சு தான் இந்த டோனர் பண்ண போகிறோம். செம்பருத்தியோட பெனிஃபிட் எல்லாமே சைடில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இதில் இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்மளோட இன்ஃப்ளமேஷன், ஃபேஸில் இருக்க இன்ஃப்ளமேஷனை ரெடியூஸ் பண்ணும், ஸ்கின்னை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும், சாஃப்ட் அண்ட் சப்பிளாக வச்சுக்கும், ரொம்ப சாஃப்டாக வச்சுக்கும், அண்ட் ஸ்கின்னோட பிஹெச் லெவலை பேலன்ஸ்டாக வச்சுக்கும். அதனால் இது எல்லாமே நீங்கள் வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் சொல்ல போகிறேன். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு அஞ்சு ஆறு செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுக்க போகிறோம். அதோட சென்டரில் இருக்க அந்த நீளமான மகரந்த தாளா அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதோட பெட்டல்ஸ் மட்டும்தான் எடுக்க போகிறோம். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுக்க போகிறோம். எதுக்காக வாஷ் பண்ணுறோன்னா, நம்ம செடியில் ஏதாவது இந்த வெள்ளை பூச்சி புழுவெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸுக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கிளாஸ் வாட்டரில் கால் கிளாஸ் தான் எடுக்க போகிறோம். ஒரு கிளாஸ் எடுக்காதீங்க. அதில் கால் கிளாஸை விட கம்மியாக இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, அந்த அளவுக்கு தான் இப்போ நான் எடுக்க போகிறேன். ஏன்னா நான் இதை வந்து ஒன் வீக் தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம மேக்ஸிமம் டென் டேஸ் அவ்வளோதான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நம்ம வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம். இன்கேஸ் நீங்கள் நிறைய இருந்ததுன்னா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுடுங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹேரில் வந்து லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே, அந்த ஈரத்தோடையே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நார்மலாக நீங்கள் ட்ரை ஆக்கிட்டீங்கன்னா அதுவே வந்து ஒரு கண்டிஷ்னர் மாதிரி நல்ல ஒரு சூப்பராக ஹைட்ரேட்டடாக நம்மளோட ஹேர்ஸை ஸ்கேல்ப்பை வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். அதனால் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும் ஹேரை. நீங்கள் ஹேருக்கு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த வாட்டரை வந்து அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த தண்ணியை ம தயவு செய்து கூட்டாதீங்க. நம்ம கழுகி வச்சுருக்க அந்த ஹைபிஸ்கஸோட பெட்டல்ஸையும் அதில் போட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். அது அது நனையிறதுக்கே the water இல்லைன்னு நினச்சி நீங்கள் வாட்ரு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாதீங்க. அதுலேயே நல்ல கலர் மாறி வர வரையும் அப்படியே கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வரும். இந்த நம் பெட்டல்ஸோட கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும், வாட்டரோட கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும். அப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை அப்படியே லைட்டாக கூல் பண்ண விட்டுறலாம். இது கால் கிளாஸ் தான் இருக்கிறதுனால சீக்கிரமாக கூல் ஆகிடும். தனியாக எடுத்துக்கலாம். அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வடித்து எடுத்துக்கோங்க. வடிச்சுன்னா இந்த மாதிரி பிழிஞ்சு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நமக்கு கிடைக்கும்.
அதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். எப்போதுமே கையில் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வச்சுக்கோங்க. அது வந்து நம்மளோட ஹேருக்காக இருந்தாலும் நம்மளோட ஃபேஸுக்காக இருந்தாலும் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ரொம்பவே நல்லது. ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா வரும். அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து ஆக்சுவலாகவே நான் ரோஸ் வாட்டர் தான் என்னோடய ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிகிட்ருக்கேன், டோனராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து ஹைபிஸ்கஸையும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ஒன் வீக் ஆகிடுச்சு நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு. நான் எனக்கு ரெடி பண்ணி யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஏதோ ப்ராப்ளம் இல்லைன்னா மட்டும்தான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். அந்த வகையில் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, இச்சிங்கோ இரிட்டேஷனோ எதுவுமே இல்லை. ஹைபிஸ்கஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும், தலைக்கும் நல்லது, இன்டேக்காக எடுத்துக்கிறதும் நல்லது, நம்மளோட ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதும் ரொம்ப நல்லது. அதனால் எல்லாருமே தாராளமாக தைரியமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் சும்மா இருக்கிற டைம்லலாம் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருப்பேன். எங்கேயாவது போகிறோமா, வெளியில் வரோமா, உடனே ஸ்ப்ரே பண்ணுவேன். ஒரு half an hour one hour ஆயிடுச்சு, நான் வந்து மறுபடியும் அதை எடுத்து ஸ்ப்ரே பண்ணுவேன். இது நல்லா எதனால் நான் இவ்வளோ தடவை ஸ்ப்ரே பண்ணி பார்த்தேன்னா, இதனால எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களுக்கும் இது செட் ஆகுமா, ஏதாவது ப்ராப்ளம் வருமா? நான் வந்து ஃபேஸ் பேக்குனா நம்ம போட்டுட்டு உடனே ரிமூவ் பண்ணிடுவோம். இதை டெய்லி யூஸ் பண்ணும்போது இந்த நம்ம இதை போட்டுட்டு வாஷ் பண்ண மாட்டோம், அப்படியே விட்டுட்டு நம்ம சன்ஸ்க்ரீனோ இல்லை மாய்ஸ்சரைசரோ ஏதாவது நம்ம அப்ளை பண்ணும்போது இது நம்மளோட ஸ்கின்னுலேயே அப்படியே இருக்கும். அப்போ ஏதாவது ப்ராப்ளம் யாருக்காவது வந்துடக்கூடாது அப்படின்றதுனால நான் ஒரு நாளைக்கு நாலஞ்சு டைம் கூட ஸ்ப்ரே பண்ணி பார்த்தேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருந்தது. ஏன்னா இது ரெண்டுமே நேச்சுரல் தான். நம்மளோட ரோஸ் வாட்டராக இருந்தாலும் ஹைபிஸ்கஸாக இருந்தாலும் ரெண்டுமே நேச்சுரல். ஹைபிஸ்கஸ் எல்லாருக்குமே தெரியும், எஃபெக்டிவான சூப்பரான ஒரு இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம். அதை எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் டீ போட்டு குடித்தா ஹார்ட்டுக்கு ரொம்ப ஹார்ட் ஹெல்த் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. எல்லோரும் ட்ரை பண்ணுங்க. டீயோட அந்த வழவழப்பு அதெல்லாம் வந்து எதுவுமே இல்லை. நல்லா நம்ம வாட்ரு ரோஸ் வாட்ரு மாதிரி தான் எனக்கு ஃபீல். இந்த மாதிரி நான் வந்து நல்லா டேப் பண்ணி விட்டுட்டேன். டேப் பண்ணுறதுனால பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும், அதனால் நம்மளோட ஸ்கின் டோன் மாறும். அடுத்து நான் வந்து சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ண போகிறேன். டோனருக்கு அப்புறம் மாய்ஸ்சரைசர் எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. நான் மாய்ஸ்சரைசராக அலோவேரா ஜெல் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பரான எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் டோனர் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். அண்ட் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. இவ் உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலும் இல்லை வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். Thank you. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.